கிழிந்த புத்தகத்தில் கூட நீ உயர்ந்து வாழ ஒரு சில வரிகள் இருக்கும். ஒரு முறையேனும் படித்து பார். உங்களுக்கு கிடைத்திருக்கும் வாழ்க்கை எத்தனை பேருக்கு கிடைக்கவில்லை என்று நீங்கள் தெரிந்து கொண்டால் ஆண்டவனுக்கு நன்றி சொல்ல மட்டுமே கோவிலுக்கு செல்வீர்கள். என்னை யாரும் ஏமாற்ற முடியாது, நானா ஏமாந்தாதான் உண்டு. வரம்பு மீறிய வலியை கொடுப்பவர்கள் முன்னே கதறி அழுது விடாதே. கலகலவென சிரித்து கொண்டே அங்கிருந்து போய்விடு. குழம்பி சாகட்டும். குறை கூறினால் தாழ்ந்துவிட மாட்டோம். உன்னை குறை கூற ஒருவர் இருந்தால்தான் உன் பயணம் அடுத்த கட்டத்திற்கு நகரும். பொருத்தமாக பொய் பேசக்கூடியவர்கள்தான் கடைசி வரை யோக்கியனாக இருக்கிறார்கள். என் மேலே அன்பு வச்சா அதை விட நூறு மடங்கு அதிகமாக அன்பு வைப்பேன். என்னை மதிக்கலைன்னா அது யாராக இருந்தாலும் தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்பேன். எதையும் எடுத்து செல்ல முடியாது என தெரிந்தும் எல்லாவற்றையும் அடைய ஆசைப்படுகிறது மனசு. உன்னிடம் ஒன்று பிறரிடம் ஒன்று பேசுபவர்களிடம் விலகியே இரு. அவர்கள்தான் உன்னை பிடித்த ஏழரை சனி. தேவைப்படும் போது மட்டுமே வந்து பேசுபவர்களின் தேவையை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும் என்பது எந்த விதத்திலும் அவசியமில்லை. உன் தேவை பிறருக்கு இருக்கும் வரை நீ அவர்களுக்கு விருப்பப்பட்டவர் வரிசையில் இருப்பாய். அனுபவம். வீழ்ந்து விடுவேன் என நினைத்து நிறைய பேர் காத்துக்கின்னு இருக்காங்க. வாழ்ந்து காட்டுவேனே தவிர எந்த சோதனையிலும் விழுந்து விட மாட்டேன். என்னை தொலைத்தவர்களை நான் ஒருபோதும் தேடியதில்லை. விருப்பம் இருந்தால் ஆயிரம் வழிகள், விருப்பம் இல்லாவிட்டால் ஆயிரம் காரணங்கள். இவைதான் மனிதனின் எண்ணங்கள். மகிழ்ச்சி எப்பொழுதும் உங்கள் கையில்தான் உள்ளது. இனி வாழவே முடியாது என்ற நிலைக்கு சென்றவன்தான் இதுவரை எவனுமே வாழாத வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவான். நம்ம மேனேஜர் வீட்டில் அவர் தான் சமைப்பாருன்னு நினைக்கிறேன். எதை வச்சு சொல்கிற? அட்டண்டர்கிட்ட ஃபேனை சிம்மில் வைக்கணும்னு சொல்கிறாரு. சீக்கிரமாக தூங்கலாம்னு நினச்சா லேட்டாக தூக்கம் வருது. லேட்டாக எழுந்திருக்கலாம்னு நினைக்கிறப்போ சீக்கிரமாக முழிப்பு வந்துடுது. என்னடா வாழ்க்கடா! எல்லாம் தெரிஞ்சவன் பேச மாட்டானா? அப்புறம் எதுக்கு அவனுக்கு எல்லாம் தெரியணும்? உள்ளே செல்லும் உணவு ருசியாக இருக்க வேண்டும் என நினைக்கும் நாக்கு வெளியே தள்ளும் வார்த்தையில் மட்டும் எதையும் நினைப்பதே இல்லை. ஞானம் பெற போதி மரமும் போதனைகளும் தேவையில்லை. சில மாற்றங்களும் ஏமாற்றங்களும் போதுமானது. தகுதியை மீறி ஆசைப்படுவது தவறில்லை. ஆசைப்பட்ட பிறகு அதை அடைய உன் தகுதியை வளர்த்து கொள்ளாமல் இருப்பதுதான் தவறு. தோல்வி என்பது அசிங்கமும் அல்ல, அவமானமும் அல்ல. தோல்வி என்பது அனுபவம். தோல்வி வரும் என்று அஞ்சி பின்வாங்குவதுதான் அசிங்கம், அவமானம்.
சில தருணங்களில் பலமாகவும் சில தருணங்களில் பலவீனமாகவும் அமைந்து விடுகிறது பிறர் மேல் நாம் வைக்கும் நம்பிக்கை. எல்லா நண்பனும் துரோகி அல்ல, ஆனா எல்லா துரோகியும் ஒரு காலத்துல நல்ல நண்பனா இருந்தவன் தான். சிலருக்கு விளக்கம் கொடுப்பதை விட அவர்களிடம் இருந்து விலகி இருப்பதே மேல். கஷ்டங்கள் தெரியாமல் பிள்ளைகள் சுகமாக வளர வேண்டும் என்று நினைக்கும் பெற்றோர்கள் ஒன்றை மறக்கின்றனர். எதிர்காலத்தில் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சவால்களையும் எதிர்கொள்ள துணிவு இல்லாத பிள்ளைகளை நாம் தான் உருவாக்குகிறோம் என்பதை. பிடித்த மனிதர்களோடு சிரித்து பேசு, பிடிக்காத மனிதர்களோடு சிந்தித்து பேசு. ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் அதிகம் சந்தித்து பார். வாழ்க்கையில் தத்துவம் மட்டும் அல்ல, அறிவும் தானாகவே வளரும். கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதரும் அவரது லட்சியத்தை அடைய முடியாது. பேச்சில் இனிமை, உழைப்பில் நேர்மை, செயலில் துணிவு, உயர்வில் பணிவு இவை இருந்தால் வெற்றி நம் வசமே. நேர்மை என்பது மிக அரிதான பொக்கிஷம். அதை கீழ்த்தரமான மனிதர்களிடம் எதிர்பார்த்தால் ஏமாற்றமே மிஞ்சும். மாற்றத்திற்கு அஞ்சினால் வாழ்க்கை மாறாது. நேரத்தை வீணடிக்கும் போது ஒன்றை மறந்து விடாதீர்கள், உங்களின் ஆயுள் குறைந்து கொண்டிருக்கிறது. மெதுவாக பேசு, அது உன் ரகசியங்களை பாதுகாக்கும். நல்ல எண்ணத்தோடு இரு, அது உன் நடத்தையை பாதுகாக்கும். சில கவலைகளை தூர வைத்து பார்க்க பழகி கொண்டால் வாழ்க்கை அழகாக நடைபோடும். அடிச்சாதான் வலிக்கும்னு இல்லை, நமக்கு பிடிச்சவங்க நம்ம கிட்ட நடிச்சா கூட வலிக்க தான் செய்யுது. நான்கு வயதில் சண்டை போட்டோம், அம்மா என்னுடையது அப்பா என்னுடையது. நாற்பது வயதில் சண்டை போடுகிறோம், அம்மா உன்னுடையது அப்பா உன்னுடையது என்று. எல்லா சூழ்நிலைக்கும் பொருந்தக்கூடிய ஒன்று அமைதி. எந்த சூழ்நிலைக்கும் பொருந்தாத ஒன்று கோபம்.